This video sponsored by Buymote Shopping. இந்த BuyMote Shopping mobile ஆப்பில் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Stationery, men and women accessories, mobile accessories, personal care, household needs, உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நீங்கள் அந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், உடனே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
வரப்பில் வச்சுருந்த சொரக்காய், இந்த சர்க்கரை பூசணி இதெல்லாம் வந்திருக்கு. நிறையா நம்ம வச்சுருந்தோம் வெண்டையெல்லாம். அந்த ஒரு வெண்டை வெண்டை வந்து காய்ச்சிருக்கு. அது வெண்டை நினைக்கிறேன். ஒரு வெண்டை நிறையா வச்சுருந்தோம். நிறையா வெண்டை கொஞ்சம் புல் அமுக்கிருச்சு. இந்த இந்த வெண்டையெல்லாம் புல் அமுக்கிருச்சு. சொரக்காய் கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. எல்லாமே நல்லா வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஒரு பிஞ்சு, இந்த அங்கிட்டு ஒரு பிஞ்சு, இங்கே ஒரு காய் விட்டுருக்கு. இங்கே ஒரு சுரக்காய் நல்லா பெருசாக கிடக்கு. இதை இந்த உடைக்கணும். இது ஒன்று. இந்த ஒரு சுரக்காய் நல்லா பெருசாகிடுச்சு. இதை பிச்சிடலாம். முத்துறது முத்திருச்சா எடுக்கலாமான்னு தெரியல. எங்கள் பெரியம்மாட்ட கேட்ட என்ன சொன்னாங்க, இப்படி குத்தி இப்போ நகத்தை வச்சு அமுக்கி அமுங்குனா பிஞ்சு, அமுங்காமல் இதாக இருந்தால் முத்திருச்சு எடுத்துடலாம்னு சொன்னாங்க. நம்ம டபக்குன்னுலாம் நல்லு நம்ம குத்துறோம்னா நல்லாலாம் போகல, லேசாக தான் போகுது. ஸோ இதை பறிச்சிடலாம். இதை பறிக்கணும் இப்போ. இதை ஒன்றை மட்டும் இப்போ பறிக்கிறேன். நான் பறிக்க ட்ரை பண்ணி பார்த்தேன், பறிக்க முடியலை. வேலை பார்த்துட்ருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு பறிச்சுக்கிறேன். இது வந்து ஒரு பெரிய ஒரு ஆதாரம். இது வந்துட்டு களை மீறி நெல் வர்றது. அங்கே ஒன்று விட்டுருக்கு பாருங்க, ஒன்றே ஒன்று அருமையாக விட்டுருந்துச்சு. ஆ இங்கே இருக்கு பாருங்க, இங்கே வருங்க காமிக்கிறேன். இந்த ஆடுது பார்த்தீங்களா, அது வந்து நெல். இது இது வந்து நெல் போய் தள்ளியிருக்கு நடுவில். இந்த மாதிரி அங்கங்கே விட்டுருக்கு. தொடர் பதிவுகளை பார்ப்போம். இந்த வயலில் எப்படி வருது, களை எடுக்காத வயலில், நொண்டி புல் மண்டுன வயலில் எப்படி வருதுன்ட்டு பார்க்கலாம். நன்றி.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.